எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஜூன் 9. இப்போ ஸ்டாக்ஸ்லாம் என்னென்ன ஸ்டாக்ஸ் வாங்கலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஃப்ரைடே பார்த்தீங்கன்னாக்கா RBIயில் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து கம்மி பண்ணியிருக்காங்க ஒரு 50 பைசே. ஸோ அப்போ அதனுடைய இம்பேக்ட் வந்து உங்களுக்கு பேங்கிங் ஸ்டாக்ஸ்லாம் வந்து மேலே போகிறதுக்குரிய வாய்ப்புகள் அதிகம். இப்போ நீங்கள் ஃப்ரைடேவே பார்த்தீங்கன்னாக்கா பேங்கிங் ஸ்டாக்ஸ்லாம் நல்லா மேலே போயிட்டுருக்கு. இப்போ நான் பேங்க் நிஃப்டினோட சார்ட்டுங்க ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரைடே ஆல்மோஸ்ட்டு ஒரு 55,600 ஸ்டார்ட் பண்ணி ஸோ ஆல்மோஸ்ட் இப்போ வந்துட்டு 56,900 வரைக்கும் போயிட்டுருக்கு. ஓகே, ஆல்மோஸ்ட் வந்து 1200 300 பாயிண்ட்ஸ்க்கு மேலே இது இப்போ வந்து ட்ரேட் ஆகிட்டுருக்கு இல்லைங்களா. இப்போ நீங்கள் அதேமாதிரியே வந்து நீங்கள் அதனுடைய இம்பேக்ட் பார்த்தீங்கன்னா இந்த HDFC bank, ஏன்னோ அதே மாதிரி ICICI bank, இது எல்லாமே வந்து இந்த ஃப்ரைடேவிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா பீக் போயிட்டுருக்கு. ஸோ என்ன கேட்டிங்கனாக்கா ஸ்டாக் வைஸ் நீங்கள் இப்போ ICICI HDFCலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி வந்து அது பீக்கில் தான் இருக்குது. ஓகே, ஸோ இப்போ லாஸ்ட்டு 6 மந்த் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நான் டே வியூவில் வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் லாஸ்ட் 6 மந்த் நீங்கள் செலக்ட் பண்ணி இப்படி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 6 மந்த் 1 இயர் அப்படி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அதனுடைய வேல்யூ வந்து இப்போ ஏற்கனவே இருந்த வேல்யூவை விட ஹையர் வேல்யூவாக இருக்குது. ஸோ அதனால் வந்து இது வந்து இந்த டைமில் வந்து ரெக்கமெண்டட் கிடையாது. இது மார்க்கெட்டில் ஒரு வேளை கீழே ஏதாவது ஒரு 1700 600 அப்படி வரும்பொழுது வாங்குறது வந்து கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். இப்போ நீங்கள் அதே மாதிரி ICICI பார்த்தீங்கன்னாலும் ஆல்மோஸ்ட் சிமிலர் சுச்சுவேஷன் தான். இதுவும் நல்லா மார்க்கெட்டில் மேலே இருக்குது. இப்போ SBI அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா SBI வந்து இப்போ ஏற்கனவே இருந்ததை விட ஒரு 40-50 பாயிண்ட்ஸ் வந்து கம்மியாக இருக்குது. நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். ஸோ SBI வந்து மேலே போகிறதுக்குரிய வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி IOB bank பார்த்தீங்கன்னாக்கா இது வந்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே ரொம்ப கேப் இருக்குது இல்லைங்களா. இப்போ அதே மாதிரி வந்து அதனுடைய ப்ரைஸும் கம்மி, 41 ருபீஸ் தான் இருக்குது இப்போதைக்கு. இப்போ நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஏற்கனவே ஒரு 60 பாயிண்ட்ஸ் வரைக்கும் மேலே போயிட்டு வந்திருக்கு. ஓகேங்களா. ஸோ இங்கேருந்து ஒரு 20 பாயிண்ட்ஸ் மேலே போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஒரு 4000 5000 குவான்டிட்டி நீங்கள் இதில் வாங்கி வைக்கிறீங்க அப்படின்னாக்கா ஸோ இது வந்து மேக்ஸிமம் இந்த பீக் ரீச் பண்ணும்பொழுது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிட்டர்ன் கிடைக்கும். அது மாதிரி Central bank பார்த்தீங்கன்னாலும் சிமிலர் சுச்சுவேஷன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கூட இது வந்து ஒரு 40 அந்த ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு இப்போது. ஸோ இது வந்து ஏற்கனவே பீக்கு வந்து ஒரு 62 வரைக்கும் போயிருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு 20 பாயிண்ட்ஸ் வந்து பாயிண்ட் ஐ மீன் கிடைக்க ஐ மீன் ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்குரிய உங்களுக்கு ப்ராபிலிட்டி இருக்குது. ஸோ நீங்கள் ஆக்சிஸ் பேங்க் பார்த்தீங்கன்னாக்கா ஆக்சிஸ் பேங்க்கும் ஆல்மோஸ்ட் பீக்கில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஓகேங்களா. ஸோ அதனுடைய மேக்ஸிமம் வேல்யூ பீக்கில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ I not recommend. இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க வேல்யூவை பொறுத்து ஸோ நீங்கள் இப்போ மார்க்கெட்டில் அதனுடைய ஆக்சுவல் வேல்யூ விட கம்மியாக ட்ரேட் ஆகிட்டு இருக்க ரெண்டு கம்பெனி ரெண்டு பேங்கிங்கை வந்து நான் இப்போ செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஐ மீன் நீங்கள் பை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு தடவை நல்லா அனலைஸ் பண்ணிவிட்டு ஸோ அதன் பிறகு நீங்கள் பண்ணுங்கள். Okay, thank you everyone.